மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் பகுதியில் தீப்பட்டி தொழிற்சாலையில் பணிபுரியும் வீடற்ற தொழிலாளர்களுக்கு அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தின் கீழ் வீடு வழங்கிட வலியுறுத்தி பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுக்களை கொடுத்தனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் பகுதியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குடும்பத்தினர் பல ஆண்டுகளாக சொந்த வீடுகளின்றி வாடகை வீடுகளில் குடிபெயர்ந்து வருகின்றனர் தீப்பெட்டி தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகின்றனர் தீப்பெட்டி தொழிற்சாலையில் மூலமாக கிடைக்கும் வருமானத்தை கொண்டு வீடு வாடகை கட்ட முடியாத நிலை ஏற்பட்டு இருப்பதால் அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தின் கீழ் வீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுக்கள் தொடர்ந்து மனுக்கள் கொடுத்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரிய வருகிறது இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மக்புல் பாஷா தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பெண்கள் மட்டுமின்றி மாவட்ட ஆட்சியர் திருமதி சராவியை சந்தித்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வீடுகளின்றி வாடகை வீட்டில் வசித்து எங்களுக்கு அரசு புறம்போக்கு நிலத்தில் அனைவருக்கும் வீடுகள் வழங்க திட்டத்தின் கீழ் வீடு வழங்கிட வேண்டும் என்றும் தீப்பொட்டி சொலித்தாலையில் பணிபுரியும் எங்களுக்கு குடியிருந்து வரும் வீடுகளுக்கு வாடகை பணம் கட்ட முடியாத சூழ்நிலையில் இருந்து வருவதால் எங்கள் வீட்டுக்கு பிள்ளைகளை கல்லூரிகளில் இருந்து படிக்கக்கூட முடியாது நிலை ஏற்பட்டுள்ளது எனவே கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டுள்ள மனுக்கள் மீது உரிய ஆய்வு மேற்கொண்டு அனைவருக்கும் வீடு கட்ட கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர் அப்போது மாவட்ட துணைத் தலைவர் பிரகாஷ் மாவட்ட மகளிரணி தலைவி சசிகலா துணைத் தலைவி மஞ்சு மாவட்ட இளைஞணி தலைவர் ஜெகதீஷ் மற்றும் பெருமாள் பழனி பிரபா உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர் மாவு பாஷா கிருஷ்ணகிரி மாவட்ட சட்ட உரிமை நூறோர் பாதுகாப்பு சங்கம் மாவட்ட தலைவர் இப்போ பா பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்து காவேரி பட்டத்தில் ஏழை எளிய மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஏழை மக்களுக்கு வந்து வீடு இல்லைன்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு முன்னே கொடுத்தோம் இதுவரையும் வந்து போன வருஷமாக கொடுத்தோம் அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு அந்த மனு பூரா வந்து ஒரு நூற்று பேர் கொடுத்துட்டு போனோம் அது வாங்கிட்டு பூரா கிடப்புல போட்டாங்க போய் கேட்கும் போது வந்து சாப்பிட்றதுல இடம் பார்க்குறோம்னு சொன்னாங்க இப்போ போய் பார்த்தா எல்லா அதிகாரியும் மாறிட்டாங்க இப்போ வந்து யாருமே அது செய்யலைன்ற மாதிரி இப்போ இது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காவேரி பட்டத்தில் வந்து ஒரு வறுமை கோட்டு கீழே வந்து நெருப்பட்டி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க அந்த தீப்பெட்டி தொழிற்சாலையில் வேலை செய்யும்போது இவங்களுக்கு வந்து வறுமை கோட்டி அந்த பசங்களை பள்ளி கல்வி க இது கல்லூரிக்கு வந்து அனுப்புறது கூட பசங்களுக்கு வசதி இல்லாமல் அந்த வாடகை வீட்டில் வந்து தமிழ் வசி இருபது வருஷமாக வசிக்கிறாங்க இதனால் வந்து பலமுறை வந்து இதோட வந்து நினைவூட்டு மனம் கொடுத்துருக்கு இது மாதிரி வந்து மதிப்புக்குறை மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் வந்து இவங்களுக்கு இவங்க பேர் வந்து விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுத்து இந்த மனுவின் மீது உடனடியாக வந்து இவங்களுக்கு வந்து வீடு கொடுக்க வேண்டும் கேட்டு நீங்கள் வாடு அது என்ன ப நேராக நன்றி